ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. நடிகர் Vishal நடிகர் சங்கத்துல துணைத் தலைவரா இருக்காரு, தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவரா இருக்காரு. இது தவிர இப்ப RK nagar இடைத்தேர்தல்ல சுயேட்சை வேட்பாளரா போட்டியிட போறாரு. இதுதான் இப்போதைக்கு ஹாட் நியூஸ். நடிகர் Vishal ஐ பத்தி சொல்லணும் அப்படின்னா, நடிகர் அர்ஜுன்ட்ட உதவி இயக்குனரா வேலை செஞ்சாரு. அதாவது வேதம், ஏழுமலை போன்ற திரைப்படங்கள்ல உதவி இயக்குனரா பணியாற்றினாரு. முதன் முதலா அவர் ஹீரோவா நடிச்ச படம் அப்படின்னா செல்லமே தாங்க. நிறைய ஹிட் படங்களை கொடுத்தாரு. அவருக்குன்னு ஒரு ரசிகர் வட்டத்தை ஏற்படுத்தினாரு. இந்த நிலையில தான் நடிகர் சங்கத்துல போட்டியிட்டாரு, ஜெயிச்சாரு. அப்புறம் தயாரிப்பாளர் சங்க தேர்தல் அதுலயும் ஜெயிச்சாரு. இந்த நேரத்துல இப்போ உள்ள tamilnadu ல உள்ள அரசியல் குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இறங்கிட்டாரா என்னன்னு தெரியல. RK nagar இடைத்தேர்தல்ல சுயேட்சை வேட்பாளரா போட்டியிட போறாரு. ஏற்கனவே திமுக, அதிமுக, டிடிவி தினகரன் சுயேட்சை வேட்பாளரை போட்டியிடுறாரு. இந்த நேரத்துல நடிகர் Vishal உம் போட்டியிட போறது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மெரினாவுல உள்ள ஜெயலலிதா நினைவிடத்துக்கு போய் ஆசி பெற்று இருக்காரு. அதே மாதிரி ராமவரம் தோட்டத்துல எம்ஜிஆர் உடைய வீட்டுக்கு போய் ஆசி பெற்று இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த RK nagar இடைத்தேர்தல் தான் நடிகர் Vishal உடைய அரசியல் வாழ்க்கையை கண்டிப்பா தீர்மானிக்கும் அப்படிங்கறதுல ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.